உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம், அவர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நோய்கள் வருகின்றன. அது சிறிய நோயாக இருந்தாலும் சரி, பெரிய வியாதிகளாக இருந்தாலும் சரி, எல்லா நோய்களையும் நம்மளை விட்டு விலக்குகிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஏதோ ஒரு நோயை மாத்திரம் அவர் குணமாக்குவது இல்லை, எல்லா நோய்களையும் குணமாக்கும் வல்லமை உடையவர் அவர் ஒருவரே. ஏனென்றால் மருத்துவர்களால் சில நோய்களுக்கு மாத்திரம்தான் நம்மளுக்கு விடுதலை கொடுக்க முடியும். ஆனா எல்லா நோய்களிலும் இருந்து ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுக்க முடியும் என்றால் அது நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும். அவர்தான் நம்மளை பார்த்து சொல்கிறார், சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவேன். எந்த ஒரு காரியத்தையும் அவர் விலக்கி விட்டால் மறுபடியும் அந்த காரியம் நம்மேல் நெருங்க முடியாது. அப்போ பாருங்கள், அந்த பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ இருக்கிறாள். மருத்துவர்களும் கைவிட்டு விட்டார்கள், அவள் எடுத்த மருந்தும் அவளை கைவிட்டு விட்டது. அப்போ ஒரு நாள் வருகிறது, இயேசுவை தொடுகிறாள், நோய் அவளை விடுகிறது. இயேசுவை தொடும் பொழுது நோய் அவளை விட்டு விலகி போகிறது. அப்ப விசுவாசத்தோடு நாம் தேடும் பொழுது அவர் எப்படி பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு ஒரு அற்புதத்தை செய்தாரோ அதே போலதான் சகல நோய்களிலும் இருந்து அவர் நம்மளை விலக்கி பாதுகாக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். எந்த நோயையும் குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நோய் உங்களை விட்டு விலகி போகும். விலக்குகிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் தான் நம்மளை சுகம் கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.